ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷ பெண்கள் வரங்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் திவ்யபிரபா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/2/1999, பிறந்த நேரம் 12:14 PM. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு 7ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பேர் சக்திவேல், தாயின் பேர் சுமதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பனங்காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி மொடக்குறிச்சி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு பையனாவும் நல்லா பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கீதாஞ்சலி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/4/1999, பிறந்த நேரம் 8:41 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சோமசுந்தரம், தாயின் பேர் லதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியங்கா, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 10/9/1999, பிறந்த நேரம் 8:32 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் குருசாமி, தாயின் பேர் ஜெயந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு பையனாவும் எனி டிகிரி படித்து நல்லா ஒர்க்கில் இருக்க பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பரமேஸ்வரி, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 1/12/1999, பிறந்த நேரம் 12:52 PM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் பெருமாள், தாயின் பேர் மகேஸ்வரி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் பெரியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஊச்சாம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு குடி பையனாவும் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனாவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மேகலா தேவி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 17/6/1999, பிறந்த நேரம் 5:14 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் நடராஜ், தாயின் பேர் ஜெயந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வில்லி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவில்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா தோட்டங்காட்டு இருக்குது, மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு படித்து ஒர்க்கில் இருக்க பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனிஷா, படிப்பு பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/4/1999, பிறந்த நேரம் 8:19 PM. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் மோகனசுந்தரம், தாயின் பேர் பத்மா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் அந்துவன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி அந்தியூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்து ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் துர்கா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சுட்டு இப்போ ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 21/1/1999, பிறந்த நேரம் 11:26 PM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம் 4ஆம் பாதம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க. தந்தை பேர் விஸ்வநாதன், தாயின் பேர் குழந்தையம்மாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி மோக்காளிப்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு குடி பையனாவும் நல்ல ஒர்க்கில் இருக்க பையனாவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கீதாஞ்சலி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 19/4/1999, பிறந்த நேரம் 8:41 PM. ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிடம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. தந்தை பேர் சோமசுந்தரம், தாயின் பேர் லதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பையனை, தோட்டங்காடு கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரியதர்ஷினி, படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/12/1999, பிறந்த நேரம் 12:22 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம். இவங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க, ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் கந்தசாமி, தாயின் பேர் வசந்தாமணி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் அழகு குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்திரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 10 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்து கோயம்புத்தூரில் இருக்க ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பார்க்குறாங்க. எனி டிகிரி படித்து தோட்டங்காடு குடி பையனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரூபாஸ்ரீ, படிப்பு MSc CS முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/4/1999, பிறந்த நேரம் 9:32 PM. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இவங்களுக்கு 12ல் செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் பிரகாசம், தாயின் பேர் சரோஜினி. கொங்கு வேளாளர் கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கருக்கம்பாளையம். சொத்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் தோட்டக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு தோட்டங்காடு குடி பையனாவும் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய பையனா எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.